ராக்கையில படுத்து தூங்குறாரு. அடடடடா, என் வீட்டுக்கார பார்த்தீங்களா?
ஆ
என் வீட்டுக்கார ஆளையும் காணும் பேரையும் காணும்.
என்னம்மா சொல்கிற?
ஆமாம்,
உங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு எங்கிட்டு கிடக்காப்புலையா? சாக்கடையில் கிடக்காப்புலையா? இல்லை காட்டுக்களை பக்கம் கிடக்காப்புலையா?
யாருக்கு தெரியும் எங்கே கிடக்குறானே.
ஆ நீங்கள் வந்த விஷயம் என்ன?
ம் நானா பாட்டு
ஆ ஆ அதான் பூரா போயிட்டாங்களே,
ஒரு பாட்டு சரி பாடுவோமா?
பூரா போயிட்டாங்களம்மா.
ம்.
சரி, உங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சமாக ஊற்றுறது இல்லையா?
நானா ஊத்துனேன் நானா ஊத்துனேன்.
ஆ ஆ அதிகமாக ஊற்றிட்டியா?
அந்த ஆளு காசு வாங்கிட்டு போய் குடிச்சா வீட்டில் எங்கிட்ட எங்கிட்டலாம் நான் ஒளிச்சு வைக்கிறது.
ஆ நீ ஏம்மா காசை கொடுக்குற?
நான் எங்கே கொடுக்குறேன்?
ஆ
எங்கே ஒளிச்சு வச்சாலும் திருட்டு போய் எடுத்துடுறான்.
எடுத்துடுறேன் களவாணி பையன்.
ஆமாம்,
விளக்கு மாத்திட்டு ரெண்டு போடு போட வேண்டியதானம்மா. ஆ ஆ
அந்த பின்னாடியே தூக்கிட்டு வந்து கோரஸ் கொடுக்குறது.
ஏம்மா உன் புருஷனை கூட்டிட்டு வாம்மா.
ஆ ம் அந்த ஆள் தான் எங்கே கிடக்கான்னு ஆளை காணுமே. நானும் தேடி பார்த்து தானே இங்கே வந்தேன்.
அப்படியா?
ஆ
எங்கிட்டாவது எங்கிட்ட பின்னாடி கிடப்பேன், இழுத்துட்டு வாம்மா. ஆ இழுத்துட்டு வாம்மா, கையை பிடிச்சி இழுத்துட்டு வாம்மா.
சரி, நான் வந்த வேலையை பார்த்து நான் போகிறேன்.
ஆ சரி.
அப்போ நான் பாடவா?
ஆ இந்தா.
பாடவா?
சரி, வேற என்ன விசேஷம்?
ஆ வேற என்ன வீட்டில் என்ன விசேஷம் இருக்கு?
ஆ
வேற ஒன்றும் இல்லை.
வேற என்ன பிள்ளை குட்டியெல்லாம் என்ன செய்யுதுங்க? ஆ
பெட்டிக்கார நீங்கள் வேற சும்மா இருங்க, கடுப்பேத்தாதீங்க.
என்ன இல்லைம்மா, உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் என்னம்மா செய்யுது?
அடடே, நீங்கள் வேற சும்மா இருங்க பெட்டிக்காரர், டென்ஷன் ஏற்றாதீங்க என்னைய.
ஏம்மா அப்படி சொல்கிற? இன்னும் இன்னும் குழந்தை பிறலையாம்மா?
அவரே குப்புற கிடக்காரு, அவர் ரெண்டு குழந்தை.
அதானே அவர் குப்புற கிடக்காரு, அவர் எங்கிட்டு உனக்கு குழந்தை பெற போறாப்புல போ. அவரு அவர் சொன்னாப்புல அவர் தான் குப்புற கிடக்காரு. ஆ இந்த கொடுமையா இருக்கம்மா.
அதான்
ஆ அது யாரு விசிறியை வச்சு விசிறிக்கிட்டு இருக்கிறது? உன் புருஷன் தானா?
அது அது முகரைய பாரு, கடுப்பாகுது எனக்கு.
ஆமாம், அவர்
ஆ அது யாரும்மா விசிறியை வச்சு விசிறது? போம்மா, கையை பிடிச்சி இழுத்துட்டு வாம்மா.
அது அது யா அது யாருன்னு தெரியல எனக்கு.
ஆ
அது யார் பெத்த பிள்ளையோ எங்கே போய் கிடக்கோ
எங்கே போய் கிடக்காவா? அந்த ஒரு பாட்டை விட்டு எறிகிறத,
யாருக்கு தெரியும்?
அந்த பாட்டை விட்டு எறிகிறது யாருன்னு பாரு இங்கே உள்ள.
சாராயத்தை குடிச்சிட்டு வெறும் பாட்டில் இருக்கான்.
போடா வாடா, நீ இழுத்துட்டு வா போ. வாடா, அறிவு கட்டவனை குடிகார நாயின்னு இழுத்துட்டு வா. இழுத்துட்டு வாம்மா கையை பிடிச்சி. ஏய் முளை.